வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஏழு, அவா அறுத்தல், குறள் எண் முன்னூற்றி எழுபது. ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஆறா இயற்கை அவா நீப்பின், அதாவது இயற்கை அப்படின்றது இங்கே வந்து இயல்பான தன்மை அப்படின்னு எடுத்துக்கணும். ஆறா இயற்கை அப்படின்னா எப்பொழுதும் தீராத இயல்பான தன்மை. அவா நீப்பி அவா நீக்கின் அப்படின்னா ஆசை நீக்கின். ஆசையை நீக்குவது என்பது எப்பொழுதுமே வந்து ஒரு தீராத ஒரு இயல்பான தன்மையாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது எந்த மாதிரியான நிலையை உணர்த்தும் அப்படின்னு இருக்காங்கன்னா அதுக்கு அடுத்த பகுதியில் சொல்லியிருக்காங்க. அந்நிலையே, அந்த நிலையே பேரா இயற்கை தரும் அப்படின்னு இருக்காங்க. பேரான்னா என்ன தெரியுமா? நீங்காத இயற்கை என்னது? இயல்பான தன்மையை ஒருவருக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தவர் ஆசை என்பதனை அவரது வாழ்விலிருந்து எப்பொழுது நீக்குகிறாரோ அதுவே அவருக்கு ஒரு நீங்காத இயல்பான தன்மையை அவரது வாழ்வில் அவருக்கு பரிசளிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை தான் வந்து திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக ஆறா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும்னு இந்த குறளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எப்போதும் தீராத இயல்புடைய ஆசையை ஒருவர் நீக்கின் அந்த தன்மையே அவருக்கு நீங்காத இயல்பான தன்மை கொடுக்கும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.